ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள வழக்கறிஞர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என பார் கவுன்சில் தலைவர் அமல்ராஜ் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
எடுத்திருக்கீங்க. இன்னும் பலர் கைதாக கூடும்னு சொல்லி சொல்றாங்க. என்ன மாதிரி
நூற்றி இருபது பேருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டதா சொல்றாங்க. நூற்றி ஐம்பது உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் வந்து.
அதாவது தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார் கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் தவறு செய்த எந்த வழக்கறிஞர்களும் இதுவரையும் நாங்கள் இந்த ப்ராக்டிஸில் விட்டதே கிடையாது. கிட்டத்தட்ட நாங்கள் பதவியேற்ற பொழுது ஒரு நூற்றி இருபது லாயரை குற்ற வழக்குகளில் ஈடுபட்டவர்களை இந்த ப்ராக்டிஸ் வந்து ப்ரொஹிபிட் பண்ணி வச்சுருக்கோம், சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். எந்த வழக்கறிஞரும் குற்ற செயல்களில் ஈடுபட்டால் அவர்கள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே பார் கவுன்சில் எச்சரித்துள்ளது. அதற்கு பிறகும் ஏற்படுகின்ற ஒவ்வொரு வழக்கறிஞருடைய அந்த குற்ற செயலில் ஈடுபடுபவர்களை உடனடியாக பார் கவுன்சில் சஸ்பெண்ட் செய்திருக்கிறோம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எந்த செயலில் ஈடுபட்டாலும். இது வரைக்கும் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் வந்து சஸ்பெண்ட் பண்ண பண்ணது கிடையாது. இந்த இவ்வளோ வழக்கறிஞர்கள் நூற்றி பதினாறு வழக்கறிஞர்கள் செயல சஸ்பெண்ட் பண்ணது கிடையாது, பர்டிகுலராக கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் உள்ளவங்க. அதே போல் தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார் கவுன்சில் போல் இந்தியாவில் எந்த பார் கவுன்சில்லையும் என்ரோல்மெண்ட் ப்ராசஸை வந்து வித்தவுட் கிரிமினல் பேக்ரவுண்டு இருக்கிறவங்க மட்டும்தான் நாங்கள் என்ரோல் பண்ணுறோம். அதுவும் பர்டிகுலராக இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் அனுப்புவோம். ஒரு என்ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த போலீஸ் வெரிஃபிகேஷனில் எந்த வழக்கு இருந்தாலும் நாங்கள் என்ரோல் பண்ணுறது கிடையாது. இவர் வழக்கு இல்லாதன்ற ஒரு பட்சத்தில் மட்டும்தான் பார் தமிழ்நாடு பார் கவுன்சில் என்ரோல் பண்ணுறோம்.